Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மணி வந்து கோயிலுக்கு போயிருக்கா, அடிப்பிரதர்ஷனம் பண்ணோம் அப்படின்னு மாதிரி சொல்லி போயிருக்கிறாள். அந்த இடத்துல வந்து அவள் கீழே விழுந்துட்டா. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க நேற்று. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது. ஆறுமுகம் பார்த்துட்டு ஓரமாக நின்று இலையை பிடிச்சு, என்ன இலை இது, என்ன செடி இது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டு கண்டுக்காம மாதிரி நின்று அவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல வந்து கீழே விழுந்து போன பொண்ணை வந்து தூக்கி விடுறதுக்காக ரெண்டு பேரும் வராங்க. எங்கே போறீங்க, நின்னுங்க அப்படிங்கிற சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கி விட போறீங்க, ஆனா உங்களவே திட்டும் பரவாயில்லையா அப்படிங்கிற சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்டோம். அட லூசு பயல, காப்பாத்தவங்க கூட துரத்தி விட்டியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி யோசிச்சுட்டு இருந்து அவளே வந்து கூப்பிடுறா. ஏண்டா அறிவு இல்லை, அவங்க தான் தூக்கி விட வர்றாங்க, அவங்களையும் துரத்தி விட்டா தூக்கி விடுறா அப்படிமா தூக்கி விட சொல்றா அப்படின்ட்டு இருக்க, தூ கீழே விழுந்துட்டு இருக்கிற என்ன தூக்கி விட மாட்டேன் அப்படிமா சொல்ல, அறிவு இல்லை அப்படிமா திட்ட, நிறுத்து உனக்கு தான் அறிவு இல்லை, முட்டாள் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கிறான். என்னடா முதலாளியே திட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ அவர் திட்டினது ரைட்டு தான்ப்பா. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு தடவை தடுக்கி உள்ள வந்தா, அப்போ வந்து பிடிக்க வந்தப்ப வந்து என்ன பாம்பாத்து பிடிக்க வரையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டின கண்மணி தான் இப்போ வந்து ஏன் தூக்கி விட வரல அப்படிங்கிற மாதிரி திட்டினான்ட்டு அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லி செம்ம பல்பு கொடுத்துட்டான். அது செம்ம ரிவெஞ்ச். அதாவது நீங்க முதலாளிங்கிறத காமிக்கிறீங்கல்ல, நீங்க பேசுறதெல்லாம் வந்து நான் கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து சூப்பரா இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து கண்மணிக்கு வந்து அவன் மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் மட்டும் இல்லாம காதல் மலருதோ அப்படிங்கிற மாதிரி தோணுதுப்பா. எஸ், அப்படிதான் முன்னாடி இருந்தே காமிச்சிட்டு இருந்தாங்க. மோதல்ல ஆரம்பிச்சது காதல தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. அதை சொல்லாம இருந்தேன், இப்போ சொல்றேன்ப்பா. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போது வீட்டில் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. வேலைக்கார பொண் வேலைக்காரனை போய் லவ் பண்றாளா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிறா. ஆனா வந்து நல்ல மாப்பிள்ளை இவளுக்கு தெரிஞ்சது வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் தெரியல அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு வேலைக்காரனா கல்யாணம் பண்ணிக்கிறது ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது தான். இன்னொரு அப்படிதான் சொல்லி வந்து இந்த கல்யாணத்தை நடத்த விடாம பண்றதுக்காக பார்ப்பாங்க. இன்னொரு சைடு வந்து தமிழை வந்து எக்ஸாம் எழுதுனால அதுல வந்து ரிசல்ட் வரப்போது மூணாவது ரேங்க் வாங்கிட்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவளை வந்து டார்கெட் பண்ண போறாங்கப்பா. ஆல்ரெடி வீட்டில் இருக்கவங்களாம் ஏன் வந்து படிக்கல பெண்களெல்லாம் உள்ள அப்படின்னா, பாவனா வந்து படிக்க வச்சோம், ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ பாட்டுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா, அதனால தான் வந்து பொண்ணுங்களை வந்து வயசுக்கு வந்ததுக்கப்புறம் வெளியவே அனுப்புறதில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி என்னடா இதெல்லாம் இருக்குது இப்படி இருக்குதுங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் மாத்திரக்காக தான் வந்திருக்க தமிழரசி அப்படின்னு இருக்க, புரட்சி பெண் அப்படின்னு இருக்க, அவ வந்து மூணாவது ரேங்க் வாங்கிட்டா, அவ டாக்டருக்கு படிக்க வைக்க போறான் அவளை அப்படிங்கிற மாதிரி இருக்க, சேதுதான் படிக்க வைக்க போறான், வீட்டை மீறி படிக்க வைக்க போறான் இருக்க. இன்னைக்கு இதெல்லாம் பேசியிருந்தாங்கப்பா. இதனால தான் வந்து பெண்களை வந்து வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறதில்ல நம்ம வீட்டு வழக்கப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ நீ ஃபெயில் ஆகிட்டதானம்மா, ஃபெயில் ஆகிற மாதிரி தானே எழுதியிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னு இருக்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து வயிற்றெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு இருந்தாங்க. என்னம்மா அஞ்சு மாதத்துக்குள்ளேயே வந்து எல்லாம் வாந்தி எடுக்கிறது எல்லாம் வந்து நின்றும், ஆனால் இப்போதான் உனக்கு ஆரம்பிக்குது போல, வயிற்ற கொடு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தொட வராங்க. தொட விட மாட்டேங்கிறா அப்படின்னு இருக்க, எல்லாம் சீக்கிரம் தெரிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சீக்கிரம் தெரியுமா, என்ன தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பயப்படுறா. ஒன்றும் இல்லைம்மா, வயிறு வந்து பெருசாக பெருசாக ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பொடி வச்சு பேசிட்டு இருக்காங்க. அதாவது அவ கர்ப்பமா இல்லை அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்காங்கல்ல, ஸோ அது வந்து தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து தாமரையும் சாவித்திரியும் வந்து வெளியே உட்காந்துட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, டைம் ஆனாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி வந்து கருப்பு வந்து சாப்பாடு தரான். அவன்கிட்ட வந்து ஏய் நீ கொடுத்து நான் சாப்பிடணும் இல்லை போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சாவித்திரி வந்து ஏன்டி இப்படி சொல்ற, நானே பசியில இருக்கேன் தலைவலிக்குன்னு இருக்கேன், நீ பாட்டுக்கு அமுச்சு விடுறேங்கிற, இருப்பா அந்த சாப்பாடு அங்கே வச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து நக்கல் பேசிட்டு இருக்கான் கருப்புன்னு இருக்க. ஸோ ஜெயிலில் ஸ்கூல்ல எல்லாம் வந்து பெல் அடிச்சாதான் வந்து சோறுங்கிற மாதிரி இங்கே உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடியே தாமரை வந்து சொல்லிட்டு இருக்கா, நம்ம வந்து தப்பே பண்ணாத தமிழை வந்து இப்படி பண்ணனால தான் நமக்கு இப்படி ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவ ரியலைஸ் பண்றா. ஆனா அவங்க அம்மா வந்து அதுக்கு சேர்த்து நம்ம சேரம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க. இன்னைக்கு எபிசோட் ஒரு கலவரமாக தான் போச்சு. ஸோ நாளைக்கு அந்த ரிசல்ட் மேட்ரு தெரிஞ்சு அவளை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து நடக்க போகுது. தொடரும் போட்டு நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சாங்க. அதில் வந்து தமிழ் வந்து பாஸ் ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு அவளை திட்டிட்டு இருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.